பூ ரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நை.
இன்றைக்கி Sunday என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. குட்டி தம்பி பார்த்தீங்கன்னா படிச்சுட்ருக்கான். இங்கே பாருங்கள், பெரிய தம்பி இப்போ தான் எந்திரிச்சான்.
லி எலி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே கிளம்பிட்டார். இன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சமைக்கிறதுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்றதை பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரே கண்ணு வலி. கண் என்னாச்சுன்னு தெரில, கண்ணெல்லாம் பொங்கி ஒரே கண்ணு வலி நைட்டு ஃபுல்லாக. அதான் முகமே வீங்கின மாதிரி இருக்குது, கண்ணெல்லாமே வீங்கிடுச்சு. சரி வாங்க, இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன், என்ன வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
முயா இல் முயல். முயல். இ வை வா.
அவர் சிக்கன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எடுத்து சிக்கன் க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி கொடுத்துட்டு, குண்டாலே சிக்கன் இருக்குது, சிக்கன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா நான் எப்போவுமே நான்வெஜ் அவர் தான் க்ளீன் பண்ணுவார், நான் பண்ண மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க,
இ எல் பால் பால்.
சீரக சம்பா ரைஸ் இன்றைக்கி, அப்போ பிரியாணி. ஏன்னா தம்பிங்களுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீரக சம்பா அரிசி வாங்கியிருக்காங்க.
தா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில், ஏன்னா தீந்துருச்சு. நாங்கள் இனி டிமார்ட் போனால் தான் ஆயிலெலாம் அங்கே வாங்கிட்டு வருவேன். இப்போ தீந்துருச்சு. சரி இன்றைக்கி சமைக்கிறக்களவா வாங்கியிருக்க ஆயிலு, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இல்.
பேஸ்ட்டு போட மாட்டேன், நான் அரைச்சி தான் போடுவேன் பிரியாணிக்கு எப்போவுமே. ஆனால் பேஸ்ட்டு எதுக்கும் ஒன்று வாங்கி வச்சுக்குவேன். இஞ்சி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிங்களுக்கு பால், வரிக்கி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் வந்து பிரியாணி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
கிளி.
நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன், பிரியாணி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ காலையில் பா சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தம்பிங்களுக்கு சப்பாத்தி பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்குள்ளே கிரேவி கொஞ்சமாக பண்ணி சப்பாத்தி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பண்ணும்போது பார்க்கலாம். அது இல்லை, அப்படி இல்லைடா, இப்படிடா.
அம்மா என்ன பண்றீங்க?
இந்த பிரியாணிக்கு சாரி கிரேவிக்கு வணக்கிட்டு இருக்கேன்ப்பா. சப்பாத்தி போட்டு இந்த கிரேவிக்கு வணக்கிட்டு இருக்கேன், வெங்காயம் வணக்கிட்டு இருக்கேன். கிரேவிக்கு சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இங்கே வந்து தக்காளி வெட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரேவி பண்ணி சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா பிரியாணி பண்ணிக்கலாம். பிரியாணி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணி கிரேவி பண்ணி தம்பிங்களுக்கு கொடுத்துட்டு துணி மிஷினில் ஓடிட்டு இருக்கு, அதை போய் நம்ம காய போட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் பிரியாணி ரெடி பண்ணணும். பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் பெப்பர் சிக்கன் கிரேவியாட்டம் வச்சாச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். இங்கே சுட்டு வச்சுருக்கேன் சப்பாத்தி தம்பிங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா வறுத்து மசாலாலாம் வறுத்து அரைச்சி கொஞ்சம் பிரியாணிக்கும் ஆயிக்கும் சப்பாத்திக்கும் ஆயிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியாட்ட தான் குழம்பாட்டம் வச்சுருக்கேன். சஜ்மா வா, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுறியா? ஓடி வா.